எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, குப்பை தொட்டி போதும் இறைவனை அடைய. நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஐம்பது வருடங்களான்னு பார்த்தீங்கன்னா அன்ஆர்கனைஸ்டாக இருக்க எல்லாத்தையும் யாரோ ஒரு கார்ப்பரேட் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. யாருன்னு நம்மளுக்கு தெரியாது, ஆனால் எல்லாமே ஆர்கனைஸ் ஆகுது. இப்போ முடி வெட்டுறது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயும் பெரிய பெரிய கார்ப்பரேட் வந்து வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க ஆர்கனைஸ் பண்ணுறாங்க அந்த செக்டாரை ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. கறிக்கடை கூட ஆர்கனைஸ் பண்ணப்படுது. சூப்பர் மார்க்கெட் நார்மலாக அண்ணாச்சி கடைங்களாக இருந்துச்சு, அதை வந்து பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டு, பெரிய பெரிய கார்ப்பரேட் வந்து அதை ஆர்கனைஸ் பண்ணி ஒரு பெரிய வர்த்தகமாக மாற்றுறாங்க. ட்ரெஸ்ஸு கடைங்க சாதாரணமாக இருந்துச்சு, அதையும் ஆர்கனைஸ் பண்ணி பெரிய பெரிய முதலாளிகள் ஆர்கனைஸ் பண்ணி பெரிய பெரிய கடைகளாக வச்சு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி எல்லா செக்டாரையும், அன்ஆர்கனைஸ்டாக இருக்க எல்லா செக்டாரையும் ஆர்கனைஸாக ஆக்குறாங்க. சாதாரணமாக நம்ம மெடிசனை கூட பார்த்திங்கன்னா, மருத்துவத்தை கூட பெரிய பெரிய கார்ப்பரேட் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. சின்ன சின்னதாக இருந்த ஹாஸ்பிட்டலுக்கு பதிலாக பெருசு பெருசாக இருக்க ஹாஸ்பிட்டல்ஸு, ஹெல்த் செக்கப்பு, அந்த மாதிரி எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. யாருன்னு தெரியாது நம்மளுக்கு, ஆனால் எல்லாமே ஒரு பெரும் முதலாளிகளால் அழகாக ஆர்கனைஸ் பண்ணப்படுது. ஃபஸ்ட்டு அன்ஆர்கனைஸ்டாக இருந்துச்சு, யார் வேணாலும் யார் வேணாலும் எந்த தொழில் வேணாலும் பண்ணலாம். நார்மலாக ஒரு அண்ணாச்சி கடை வச்சுருப்பார், அந்த மாதிரி நிறைய பேர் வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா ஆர்கனைஸ்டாக இருக்குது எல்லாமே. சூப்பர் மார்க்கெட்டு எல்லா இடத்துலையும் இருக்குது. அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணுறது வந்து அன்ஆர்கனைஸ்டாக இருக்க எல்லா செக்டாரையும் ஆர்கனைஸ் பண்ணிட்டாங்க. அதே போல் இந்த ஆன்மீகத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு தான் இந்த அமைப்புகள்லாம் இருக்குது. புரியுதுங்களா? மக்களை ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஆனால் மக்களுக்கு ஏதாச்சும் கொடு கொடுத்துருக்காங்களான்னு பார்த்தா ஒன்றும் கிடையாது, ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம கிட்டேருந்து அவங்க எடுத்துக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை பல வருடங்களாக சிந்திக்காமல் வச்சுருக்காங்க. நம்ம சிந்திக்கவே கூடாது. புரியுதுங்களா? நம்ம சிந்திக்கவே கூடாது. நம்ம நாட்டில் நிறைய அமைப்புகள் இருக்குது. அந்த அமைப்புகள் பார்த்திங்கன்னா சிலதுக்கு வரலாறு இருக்குது, சிலதுக்கு பியூட்டிஃபுல்லாக கதைகள் இருக்குது. அதை பேஸ் பண்ணி, அதான் அடித்தளம். அந்த கதையை பேஸ் பண்ணியோ இல்லை அந்த வரலாறை பேஸ் பண்ணியோ மக்களை ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த அந்த அமைப்புகளில் நம்ம ஏதாச்சும் ஒரு அமைப்பில் இருப்போம். அந்த அமைப்பு நம்மளுக்கு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எதையாச்சும் கொடுக்கும்.
உதவி பண்ணும். நம்ம தான் யார் எது கொடுத்தாலும் வாங்கிப்போம்ல, அதனால் முதல்ல நம்மளுக்கு அந்த அமைப்புகள்லாம் உதவி பண்ணும். உதவி பண்ணி அவங்க வந்து ரொம்ப நல்லவங்க, இந்த சமூகத்துக்காக உதவி பண்ண வந்தவங்க அப்படின்னு நம்ம நினச்சி அவங்கக்கிட்டேருந்து நம்ம வாங்கிப்போம். ஆனால் கடந்த நூறு வருடங்களாக பார்த்திங்கன்னா, இல்லை நம்ம பிறந்ததுலேருந்தே பார்த்திங்கன்னா, ஏழைகளை ஒழிக்கிறோம், ஏழைகளே இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, ஏழைங்களுக்கு உதவி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பல நூற்றாண்டுகளான்னு வச்சுங்களேன், எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது வருஷம்னு வச்சுங்களேன். ஆனால் எந்த ஏழையும் ஒழிஞ்ச ஒழிஞ்ச பாடு கிடையாது. இப்போ வரைக்கும் ஏழை மக்களுக்கு அரிசி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஏழை ஒழியவே மாட்டாங்க. ஆனால் இவங்க ஏழையை ஒழிக்கிறதுக்கு தான் இந்த அமைப்புகள் செயல்படுது, மக்களுக்கு உதவி பண்ண தான் இந்த அமைப்புகள் செயல்படுதுன்னு நம்மக்கிட்ட சொல்லி வச்சுருக்காங்க. இப்போ வரையும் பென்சில், பேனா, நோட்டு புத்தகங்கள் ஏழை மாணவர்களுக்கு கொடுக்குறாங்க, அரிசி கொடுக்குறாங்க. ஆனால் ஏழைகள் இருந்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க நூறு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து ஏழையை ஒழிக்கிறதுக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏழை ஒழிஞ்ச பாடு கிடையாது. இதில் கருத்துக்கள் மூலயமா நம்மளுக்கு கடவுளை அறிமுகப்படுத்தி வச்சுருக்காங்க. இது உங்களுடைய கடவுள், இது உங்களுடைய கடவுள், இது உங்களுடைய கடவுள்னு அமைப்புகள் ஒரு ஒரு கடவுளை வச்சுருக்கு. இதில் என்ன ரொம்ப ஆச்சரியத்துக்குரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமைப்பு கோயிலில் இந்த மதத்தவர் போக முடியாது, அந்த அமைப்பு கோயிலில் அந்த மதத்தவர் போக முடியாது. கடவுள் ஆனால் ஒருவரே, கடவுள் ஒருத்தர் தான். அந்தந்த அமைப்புக்குள்ளே என்னோட எங்களோட கடவுள் தான் உண்மையானவர். ஆனால் ம மற்ற மனிதர்கள்லாம் அந்தந்த ம அமைப்புக்குள்ளே அலோவ் பண்ண மாட்றாங்க. இதுவே கான்ட்ரடிக்ஷனாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏழைகள் ஒழிஞ்ச பாடம் கிடையாது. மக்கள் இறைத்தன்மையோ இல்லை அமைதியிலேயோ சாந்தத்திலேயோ சமாதானத்திலேயோ இருந்த பாடம் கிடையாது. ஏன்னா இந்த அமைப்புகள்லாம் வந்த பிறகு நிறைய சண்டைகள் தான் உருவாகிருக்கே தவிர அமைதி நிலவனா மாதிரி நம்மளுக்கு தெரியல. அதனால நம்ம ஃபஸ்ட்டு குப்பத்தொட்டியில் போட வேண்டியது இந்த அமைப்புகளை, புரியுதுங்களா? ஏன்னா அதுக்கான அவுட்கம் எதுவுமே கிடையாது இல்லை. அமைதியையும் அன்பையும் சமாதானத்தையும் சாந்தத்தையும் ஏழைகளை ஒழிக்கிறதுக்கும் அவங்க வேலை பார்த்தாங்க. ஆனால் இது வரைக்கும் அமைதியும் வரல, அன்பும் வரல, சமாதானமும் வரல, சாந்தமும் வரல. ஏழைகள் அதிகமாகவே இருக்கிறார்கள் முன்பு இருந்ததை விட. அப்போது இவங்க வேலை சரியாக செய்யலை, அதனால் நம்ம இவங்களை தூக்கி குப்பை தொட்டியில் போட்டுடலாம். அப்படி தானே நம்ம சிந்திக்க முடியும், யோசிக்க முடியும். அது உங்களோட விருப்பம், நீங்கள் குப்பை தொட்டியில் போடுறீங்களா இல்லையான்றது உங்களோட விருப்பம். செகண்டரி அப்படின்னு செகண்டாக பார்த்தீங்கன்னா, இந்த அமைப்பு சார்ந்த மனிதர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒரு வாட்டி சரோ சரோஜினி நாயுடு சொன்னாங்க, காந்தி காந்தியை வந்து வறுமையில் வச்சுக்கிறதுக்கு அதிகமாக செலவாகுது அப்படின்னு. காந்தி வந்து ஒரு ரயில் பயணம் பண்ணுறாரு அப்படின்னா தேர்ட் கிளாஸில் தான் பண்ணுவார். தேர்ட் கிளாஸில் தொண்ணூறு சீட்ஸ் இருக்கும். அவர் தேர்ட் கிளாஸில் போகிறாருன்னா தொண்ணூறு சீட்ஸும் புக் பண்ணுவாங்க. அதுக்கே எக்கச்சக்கமான பணம் செலவாகும். ஆனால் தேர்ட் கிளாஸில் போகிறாரு அவர். அதுக்கப்புறம் அவர் ஆட்டுப்பால் தான் சாப்பிடுவார். ஆட்டுப்பால் தான் இரு பேசிக்கான உணவு, ஏழைகளின் உணவுன்னு வச்சுங்களேன். ஆனால் அந்த ஆடை பராமரிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு பத்து ரூபா செலவாகும். அதை பார்த்துக்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். அந்த காலத்தில் பத்து ரூபான்றது பெரிய விஷயம். அந்த வறுமையை அவர் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு ப்ளஸ் அவர் வீடு, இந்த மாதிரி ஒரு பிம்பம் நம்மளுக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த வறுமைக்கு பின்னாடி இவ்வளோ செலவுகள் பண்ணால் தான் அந்த வறுமையை நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். அதே போல் தான் அந்த அமைப்பை சார்ந்த மனிதர்களும் சாதாரணமாக ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஒரு ஏழை ஏழைக்கு உதவுற மாதிரியான பிம்பத்தை காமிச்சிக்கிட்டு, ஆனால் அந்த வறுமைக்கு பின்னாடியோ இல்லை அவங்களோட பிம்பங்களுக்கு பின்னாடி இவ்வளோ சேவைகள் செய்யணும் அவங்க, புரியுதுங்களா? ஏழைக்கு உதவுற மாதிரியோ, ஆனால் பிம்பங்களை உங்கள் உங்கள் உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு உங்கள் முன்னாடி போட்டுக்கிட்டு உங்களுக்கு உங்களோட நண்பன் மாதிரி கை கோத்துக்கிட்டு உங்களுக்கு எதுவுமே அவங்க செய்யலை. அதான் இங்கே முக்கியம். அவங்க உங்களுக்கு கருத்து கடவுளை கொடுத்துருக்காங்க. நம்ம எவ்வளோ தான் படிச்சிருந்தாலும், எவ்வளோ பெரிய சயின்டிஸ்ட் என்ன இருந்தாலும், கடவுளுன்ற கருத்தால் உருவாக்கப்பட்ட அந்த கடவுளுன்ற வார்த்தை நம்மளை முட்டாளாக்கிறது. நம்ம ஒருத்தர் காலில் விழ ஆரம்பிச்சிருவோம். புரியுது? நம்ம சிந்திக்கவே மாட்டோம். அவங்க நம்மளுக்கு ஒன்றை கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். அதை தாண்டி நம்மளால் சிந்திக்கவே முடியாது. அதுக்கேற்ற மாதிரி கதைகளும் அதுக்கேற்ற மாதிரியான எல்லாமே அவங்க முன்னாடியே டிசைன் பண்ணி நம்மக்கிட்ட கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் படிச்சுங்க, இது உங்களுக்கு உங்களோட வாழ்க்கைக்கு பயன்படும். இது எல்லா கருத்துக்களையும் உள்ளே போட்டு போட்டு கடவுளுன்ற வார்த்தை வந்து அன்பானதாக இல்லாமல் பயமானதாக மாறி நம்ம அந்த அமைப்பை விட்டு வெளியேறாமையோ இல்லை அந்த அமைப்பை சார்ந்த மனிதர்களை விட்டு, அதாவது அவங்க கேள்வி கூட எழுப்ப மாட்டோம் நம்ம. அதுக்கேற்ற மாதிரியான ஸ்டோரிகள் உள்ளே ஆல்ரெடி ஃபீட் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம அதெல்லாம் படித்து வச்சு வளர்ந்துருப்போம். அதனால் பயப்படுவோம். அதனால் அந்த அமைப்புகளே இருப்போம். ரெண்டாவதாக நீங்கள் தூக்கி போட வேண்டியது அந்த அமைப்பை சார்ந்த மனிதர்கள். புரியுதுங்களா? அது காந்திஜியோட வறுமைக்காக எவ்வளோ செலவு பண்ணப்பட்டதோ அதே மாதிரி தான் அவங்களும். சும்மா அது புரியுதுங்களா? உங்களை சிந்திக்க விடாமல் இருக்கிறதுக்கு தான் இங்கே வேலை நடந்துகிட்ருக்கே தவிர நீங்கள் சிந்திச்சிங்கனாலே போதும். ஏன்னா நம்ம பல பல வருஷங்களாக நம்ம சிந்திக்கவே இல்லை, அதுதான் உண்மை. சரி, இந்த ரெண்டாம் இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. அது அப்படியே பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் தான் வேறு, தியான அமைப்புகள்.
தியான அமைப்புகள். நீங்கள் ஃபஸ்ட்டு அமைப்புகளையும் அமைப்பு சார்ந்த மனிதர்களையும் குப்பைத்தொட்டியில் போட்டுருங்க. அடுத்தது தியான அமைப்புகள். எக்கச்சக்க தியான அமைப்புகள் இருக்குது, எக்கச்சக்க தியான முறைகளும் யோகா முறைகளும் இருக்குது. பல நூற்றாண்டுகளாக இதை பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். ஆனால் மொத்தமாகவே ஒரு நூறுலேருந்து ஐநூறுக்குள்ளே தான் மக்கள் வந்து என்லைட்மெண்ட் ஆகிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சக்ஸஸ் ரேட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. தியானம் மூலயமாவோ யோகா மூலயமாவோ என்லைட்மெண்ட் அடைஞ்சவங்களோட சக்ஸஸ் ரேட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் அதுக்கு வந்து தியான அமைப்புகள் உங்களுக்கு புரியுதுங்க, ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. யாருன்னு தெரியாது நம்மளுக்கு, ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. சரி, இந்த மத அமைப்புகள் தான் உங்களுக்கு வந்து வெறுத்து போச்சு, இல்லை இது உங்களுக்கு பிடிக்கல, ஓகே, தியான அமைப்புகள் அடுத்த படி, தியான அமைப்புகள் போய் தியானம் பண்ணுங்க. ஆனால் சேம் தான் அவங்களும், சேம் தான் அவங்களும் அவங்களோட ஆசிரமங்களை கட்டி எழுப்புறதுலையும் அவங்களோட பங்களாங்களை கட்டி எழுப்புறதுலையும், புரியுதுங்களா, கட்டிடங்களை கட்டி எழுப்புறதுலையும் நம்மளை ஒரு ஸ்லீப்பர் செல்லாக பயன்படுத்திக்கிறாங்க. நம்ம ஆல்ரெடி நம்மளுக்கு சுமையாக இருக்குன்னு சொல்லி தான் அங்கே போகிறோம். அவங்க அவங்களோட கட்டிடங்களை கட்டுறதுக்கான செங்கலை நம்மளை சுமக்க விட்டுறாங்க. புரியுதுங்களா? சேம் தான் இவங்களும், ஆனால் ப்ராடக்ட் வேறு, டிசைன் பண்ணியிருக்காங்க அதுக்கேற்ற மாதிரி. நீங்கள் டெய்லி கூழே குடிச்சிருந்தீங்கன்னா நல்லா இருக்காதுல்ல, இங்கே வேறு மாதிரி ஒரு சாப்பாடு கொடுப்பாங்க. நம்மளும் அங்கே போக வேண்டியதுதான். சேம் ஆப், சேம் இப்போ ப்ராடக்ட் வேறு. இப்போ நீங்கள் ஐடிசி எடுத்திங்கன்னா ஐடிசி கோதுமாவும் தயாரிப்பான், சிகரெட்டும் தயாரிப்பான், அந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் பிஸ்கெட் தயாரிப்பான், நூடுல்ஸ் தயாரிப்பான். அந்த மாதிரி ப்ராடக்ட் வேறு, கம்பெனி ஒன்று தான். புரியுதுங்களா? ஆர்கனைஸ் பண்ணணும் நம்மளை, நம்மளை சிந்திக்க விடாமல் என்ன பண்ணலாமோ அந்த மாதிரி நம்ம பண் நம்மளுக்கு அதை கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியது தான். யாராச்சும் ஒருத்தர் சிந்திச்சா பரவாயில்ல, ஆனால் பெரும்பாலான பெரும்பாலான மக்கள் சிந்திச்சிடக்கூடாது. புரியுதுங்களா? அதுக்கு வேறு ஒரு ப்ராடக்ட்டு நீங்கள் அதை யூஸ் அதை பயன்படுத்தலாம். ஏன்னா நம்மளுக்கு தான் அது பிடிக்கல, இந்த அமைப்புகள் பிடிக்கல, இந்த அமைப்பு போயிடும். சேம் ஸ்ட்ரக்சர், சேம் ரூல்ஸ் எல்லாமே இருக்கும். கட்டுப்பாடுகள், இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாது, உங்களுக்கு கட்டளை கிட்ட எல்லாமே கொடுத்துருவாங்க. பட் ப்ராடக்ட் வேறு, ஆட்கள் வேறு வேறு மாதிரி இருப்பாங்க. நீங்கள் அங்கே போய் நீங்கள் எதை பண்ணாலும் நீங்கள் இறைத்தன்மையை உணர முடியாது. அட்லீஸ்ட் அன்பாக கூட இருக்க முடியாது. நீங்கள் இறைவனெல்லாம் விட்டுருங்க, அட்லீஸ்ட் அன்பாக கூட இருக்க முடியாது. இன்னும் கோபமாக தான் ஆகும் நம்ம. அதனால இந்த தியா தியான அமைப்புகள்லாம் நம்மளுக்கு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்லைட்மெண்ட் கிடையாது, என்டர்டெயின்மெண்ட். புரியுதுங்களா? உங்களை சிந்திக்க விடக்கூடாது, அவ்வளோதான். அதனால் இதை நீங்கள் தூக்கி குப்பை தொட்டியில் போட்டுருங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா? இது வரைக்கும் மூணு குப்பை தொட்டியில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம துறவிகள் இருக்காங்கல்ல, எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறாங்க, அங்கங்கே எங்கெங்கேயோ போயிடுறாங்க. நான் எல்லாத்தையும் விட்டுட்டு துறவி ஆயிடுறேன். அவங்களோட செயல்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அந் அந்த மாதிரி போனால் தான் நம்மளால் என்லைட்மெண்ட் அடைய முடியும்.
இறைத்தன்மையை உணர முடியும், இல்லை ஏதோ அந்த இறைத்தன்மையை உணர்றோமோ எதையோ ஒன்று உணரணும், அது என்னன்னு தெரியாது. ஞானம் இதெல்லாம் உணரணும்னு நம்மளே நினச்சிக்கிறோம். அவங்களும் ஏதோ நம்மளுக்கு ஒன்று கருத்து கொடுத்துருக்காங்க. ஞானம் ஞானம்னா என்னன்னு தெரியாது, இறைத்தன்மைனா என்னன்னு தெரியாது. ஆனால் நம்ம உணரணும், நம்மளும் ஏதாச்சும் பண்ணணும் அவங்கள மாதிரி. அந்த மாதிரி செயல்பாடுகள் இருக்குல்ல, அவங்களோட செயல்பாடுகள் எல்லாமே அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு ரொம்ப கஷ்டம் போல் ஞானம் அடையிறதோ இல்லை இறைத்தன்மை அடையிறதோ ரொம்ப சிரமம் போலன்ற அந்த ப்ராசஸ் இருக்குது பார்த்திங்களா. அவங்க பண்ணுற ப்ராசஸ், அவங்க எங்கேயோ போகிறதோ, ரோட்டில் படுத்து தூங்குறதோ, பெரிய தாடி வளர்த்துக்கிறதோ, இல்லை ஷேவ் பண்ணிகிட்டு இருக்கிறதோ, இல்லை பெரிய முடி வளர்த்துக்கிறதோ, பல வண்ண வண்ண அந்த அந்த அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல் வண்ண வண்ண ஆடைகளை அணிஞ்சிக்கிறதோ. ஆனால் இப்போ வரைக்கும் நூறுலேருந்து இரநூறு மகான்கள் தான் உருவாகியே இருக்காங்க உலகத்திலேயே சொல்கிறேன். ஆனால் இந்த மாதிரி பண்ணி எந்த அவுட்கமும் இல்லை. அதனால் அவங்க பண்ணுற செயல்பாடுகள் எல்லாத்தையும் தூக்கி குப்பை தொட்டியில் போட்டுருங்க. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் இந்த பல நூற்றாண்டுகளாக மிகப்பெரிய ஞானிகள்லாம் தோண்டியிருக்காங்க. அதாவது அவங்க உங்களுக்கு எல்லாத்துக்கும் வழிகாட்டிட்டு போயிட்டாங்க. அவங்க இருக்கும் போதும் யாரும் ஞானம் அடையல. அவங்க இல்லாததுக்கப்புறம் அவங்க க கருத்துக்கள் யாரும் பயன்படுத்துறதில்ல. அவங்களோட ஃபோட்டோஸை பயன்படுத்தி நான் இந்த அமைப்பில் இருக்கேன், நான் இவரோட டிவோட்டி, நான் அவரோட டிவோட்டி. அவங்கெல்லாம் உண்மையாகவே மகான்கள், என்லைட்டான மகான்கள். ஆனால் யாருமே இது வரைக்கும் அவங்க இருக்கும் போது கூட பெரும்பாலான மக்களால் என்லைட் அடைய முடியல, ஞானம் அடைய முடியல. அவங்க இப்போ இல்லை. ஆனால் அவங்கள நம்ம பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அவங்கள தூக்கி குப்பத்தொட்டியில் போட வேணாம். அட்லீஸ்ட் நம்ம வச்சுருக்கோம்ல அவங்க ஃபோட்டோ அந்த மாதிரி. ஆனால் அவங்க சொன்ன மாதிரி தான் நம்ம நடந்துக்க முடியலல்ல. அட்லீஸ்ட் அதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்னா அழகாக தொடச்சி ஒரு பேக்கில் வச்சு பரண மேலேயாச்சும் வச்சிடலாம். ஏன்னா நம்ம தான் யூஸ் பண்ணுறது இல்லைல்ல. யூஸ் பண்ணாமல் வச்சுருந்த என்ன யூஸ் இருக்குது? அவங்க சொன்னதை தான் நம்ம பயன்படுத்தணும். அவங்க உருவங்களை நம்ம பயன்படுத்தி எந்த யூஸும் கிடையாது. அதை வந்து நீங்கள் பரண மேலே வச்சுறது தான் நல்லது. எங்கே போனாலும் தியானம் தியானம் தியானம்ன்றாங்க. தியானம்னா என்ன? நோ மைண்ட், அவ்வளோதான். நீங்கள் தியானத்தில் இருந்தீங்கன்னா மனம் இருக்காது, அவ்வளோதான். மனம் இருந்தால் தியானம் இருக்காது. இதுக்கு வந்து மிகப்பெரிய தியானம் பண்ணணும், தியானம் பண்ணணும், தியானம் பண்ணணும். தியானம் நம்மளால் ஈஸியாக பண்ணிட முடியுமான்னு யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்கு கொடுக்குறாங்க எல்லாமே. நீங்கள் ஏன்னா சிந்திச்சிடக்கூடாதுல்ல. தியானம்னா என்னன்னே உங்களுக்கு தெரியக்கூடாது. ஆனால் தியானம் பண்ணணும். தியானம்னா நோ மைண்ட், அவ்வளோதான். அது நோ மைண்டுனா தியானம், தியானம்னா நோ மைண்டு. நீங்கள் சிந்திச்சிட்டிங்கன்னா தான் சரியாயிடும்ல. நீங்கள் பெருசாக ஞானம் ஞானம் இந்த இறைத்தன்மை அடையிறதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து குப்பைத்தொட்டியில் போட்டுருங்க. நீங்கள் ஞானமோ இல்லை இறைத்தன்மை அடையவோ போகிறீங்கல்ல, இந்த மாதிரி கருத்துக்களெல்லாம் வச்சுக்கிட்டு, இல்லை இவங்க இவங்களெல்லாம் பின்தொடர்ந்து போகிறீங்கல்ல, அதுதான் நீங்கள் ஞானம் அடையாமல் இருக்கிறதுக்கோ, இல்லை இறைத்தன்மை அடையாமல் இருக்கிறதுக்கோ, என்லைட் அடையாமல் இருக்கிறதுக்கோ, உங்களோட உள் ஒளியை நீங்கள் பார்க்காம இருக்கிறதுக்கோ பெரிய தடை. இப்போ இதெல்லாம் நீங்கள் நீக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அமைப்புகளை நீக்கிறீங்க, அமைப்புகள் சார்ந்த மனிதர்களை நீக்கிறீங்க, கருத்துக்களால் உருவாக்கப்பட்ட கடவுளை நீக்கிறீங்க, தியான அமைப்புகளை உங்களை விட்டு நீக்கிறீங்க, செயின்ஸை நிறைய மகான்கள் உருவாகியிருக்காங்களே, நம்ம தான் அவங்க சொன்னதெல்லாம் பயன்படுத்த மாட்டோமே. இப்போ ரமணர் இருக்காருன்னா ரமணர் ரமணர் சொல்கிறாங்க நான் யார் என்ற ஆத்ம விசாரத்தை செய்யுங்கள்னு. யாருமே நான் யார் என்ற ஆத்ம விசாரத்தை தவிர எதாச்சும் கற்றுக்கலாமான்னு தான் பார்க்குறோமே தவிர, எதையாச்சும் போய் எங்கேயாச்சும் கற்றுக்கிற ஃபீஸை கொடுத்துட்டு ஒரு குரு கற்றுவார், அவர்கிட்ட தீட்சை வாங்கிடுவோம், எதையோ ஒன்று பண்ணுவோம். பண்ணாமல் இருக்கிறதுக்கு எதுவும் நம்ம பண்ண மாட்டோம், பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் பண்ணுவோம். ஆனால் அதனால் எந்த யூஸும் கிடையாது. அவர் சொன்னதே நம்ம மதிக்கிறது இல்லை. ஆனால் அவர் ஃபோட்டோ வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? யோசிச்சு பாருங்கள். நான் யார் என்ற ஆத்ம விசாரம் பண்ணாலே போதும். நீங்கள் சும்மா நீங்கள் டெய்லி காலையில் எழுந்து ஒன் ஹவர் ஆத்ம விசாரம் பண்ணுறீங்க, நான் யாருன்னு. வர தாட்ஸுக்கிட்ட யாருக்கு இந்த தாட் வந்திருக்கு, எனக்கு, அப்போ நான் யார், இந்த கேள்வி கேட்டாலே பெரும்பாலான அட்லீஸ்ட் அன்பாவாச்சும் இருக்க முடியும். இந்த கேள்வி கேட்டு நீங்கள் ரொம்ப பெரிய உயர்நிலைக்கு போ போகிறீங்க, ஓகே, போ போகிறீங்கனாலும் ஓகே, அன்பாவாச்சும் இருக்க முடியும், நிதானமாகவாச்சும் இருக்க முடியும். நம்ம எதுவுமே பண்ணுறதில்ல, அப்புறம் எதுக்கு நம்மளுக்கு யோசிச்சு? எல்லாமே கான்ட்ராடிக்ஷன் தான். ஆனால் எதையாச்சும் கற்றுக்கணும், யாருக்கிட்டனா போய் கற்றுக்கணும். எதுவுமே இங்கே பண்ண வேணாம், சும்மா இருந்தால் போதும். அதனால் இந்த அமைப்புகள் அது யாரா யாரால் உருவாக்கப்பட்ட அமைப்பாக கூட இருக்கட்டும், இந்த மாதிரி மகான்கள் பேரை வச்சு மகான்களால், அதாவது மகான்களை சார்ந்த மனிதர்களால் உருவாக்கப்பட்ட அமைப்புகளாக கூட இருக்கட்டும், நீங்கள் அந்த அமைப்புகளை விட்டு வெளியேறி தனி மனித மாற்றம் மட்டுமே நல்லது. இப்போ நான் மாறி இருக்கேன் அப்படின்னா நீங்கள் மாற மாறிட்டு அமைப்புலாம் எதுவும் தொடங்கலாம் வேணாம், நீங்கள் மாறினாலே போதும், உங்கள் குடும்பம் மாறிடும். நீங்கள் அமைப்புக்குள்ளே போயிட்டு அவர்களுடைய கட்டிடங்களை கட்டுவதற்கான டொனேஷன் புக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் சுமந்துட்டுருக்கீங்க. உங்களுடைய பலு அதிகரிக்கப்படவே செய்து செய்து கொண்டிருக்கிறார்கள். புரியுதுங்களா? எதையோ கட்டணும், எதையோ ஆர்டர் வந்தால் நீங்கள் வேலை பார்ப்பீங்க, ஸ்லீப்பர் செல் மாதிரி. இதெல்லாம் நீங்கள் தான் சிந்திச்சு இதெல்லாம் உண்மையா, இதெல்லாம் நம்ம இப்படி தான் இருக்குமா அப்படின்னு உங்ககிட்டயே கேட்டால் உங்களுக்கு தெரியும்ல எப்படியும், இதெல்லாம் உண்மையா நான் சொல்கிறேன்ல, இதெல்லாம் இது பைத்தியக்காரத்தனமாக கூட இருக்கட்டும், நான் இதெல்லாம் சொல்கிறேன்ல, நீங்கள் உங்ககிட்ட கேட்டு பாருங்கள். இது இந்த மாதிரிலாம் இவன் சொல்கிறான், யாருன்னு தெரில, ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருக்கான், இந்த மாதிரிலாம் இவன் சொல்கிறான், இதெல்லாம் உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்கா, இல்லை இதெல்லாம் கரெக்ட் தானா, நம்ம இல்லை எந்த ஸ்டேஜில் இருக்கோம், நம்ம எப்படி இருக்கோம், நம்ம ஸ்லீப்பர் செல்லாக இல்லை செல்லால் உருவாக்கப்பட்ட மனிதனான்னு நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். எப்போ ப்ராஜெக்ட் வரும் செய்யலான்ற ஸ்லீப்பர் செல் மாதிரி யாரோ ஒருத்தர் வந்து நம்மளை ஆர்கனைஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ஆர்கனைஸ் நீங்கள் பணம் சம்பாதிக்கிறது பெரிய ஆள் ஆகிறது கூட அவங்களுக்கு அவங்க உங்களை எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நீங்கள் சிந்திக்கக்கூடாது, நீங்கள் திங்கே பண்ணிடக்கூடாது. நான் உனக்கு ஒன்று கொடுப்பேன், அதை வச்சுன்னு தான் நீ இருக்கணும், அதுக்கு மேலே நீ சிந்திக்கக்கூடாது. அதுக்கு மேலே நீ சிந்திச்சேன்னா ஆல்ரெடி கதைகள்லாம் உருவாக்கப்பட்டு உங்கள் கையிலே கொடுத்து வச்சுருப்பாங்க. அதை படித்து பயந்துக்க வேண்டியதான், இப்படி இருக்குது அப்படி இருக்குது அந்த மாதிரி. உங்களுக்கு எதுவும் தெரிய போகிறதில்ல. என்ன படித்து எவ்வளோ பெரிய சயின்டிஸ்ட்டாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும் சரி, கருத்து கடவுள் உங்களை முட்டாளாக்கிவிடும். புரியுதுங்களா? அதனால் இந்த அமைப்புகள் எல்லாத்தையும் தூக்கி குப்பைத்தொட்டியில் போட்டு தனி மனித மாற்றமே முக்கியம். நீங்கள் யாரையும் மாற்றலாம் வேணாம், நீங்கள் மாறிட்டு சும்மா இருந்தால் போதும். நீங்கள் மாறிக்கினீங்கன்னா போதும். புரியுது? இப்போ இதெல்லாம் நம்மளை விட்டு விலக்கிட்டு நீங்கள் தனித்து விடப்பட்டீங்கன்னா என்ன ஆகும் உங்களுக்கு யோசிச்சு பாருங்கள். நீங்கள் போகிறதுக்கு எந்த இடமும் கிடையாது, நீங்கள் வீட்டில் தான் இருந்தாகணும். யோசிச்சு பாருங்களேன், எந்த இடமும் கிடையாது நீங்கள் போகிறதுக்கு, ஆக்டிவிட்டி பண்ணுறதுக்குன்னு எதுவுமே கிடையாது. அப்போ நீங்கள் தனித்து விடப்படுவீர்கள், நீங்கள் உங்களுடன் இருப்பீர்கள். அப்போது உங்களை கண்டுபிடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகம், என்லைட்மெண்ட் அடைய பாசிபிலிட்டி அதிகம். நம்ம பல காலமாக அமைப்பு தான், இங்கே போகணும் அங்கே போகணும், இதை பண்ணணும் அதை பண்ணணும் பண்ணணும். ஆனால் என்லைட்மெண்ட் ரேட் பார்த்திங்கன்னா வெறும் இரநூறு முந்நூறு பேராக தான் இருக்குது. ஆனால் எட்நூறு கோடி பேர் மக்கள் இருக்கும். அதோட இது பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு கொள்கைகள் மட்டுமே கொடுக்கப்பட்டு இருக்கிறதே தவிர வாழ்க்கை கொடுக்கப்படவே இல்லை. அந்த வாழ்க்கையை கண்டறியறது கண்டறியப்பட வேண் யாரால் கண்டுபிடிக்கணும்னா நம்மளால் தான் கண்டுபிடிக்க முடியும். அதனால் இது எல்லாத்தையும் தூக்கி குப்பைத்தொட்டில் போட்டு பல காலமாக உருவான மகான்களை மட்டும் அவங்க ஃபோட்டோலாம் நம்ம வச்சுருப்போம், இல்லை அவங்க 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 டிபிலாம் நம்ம வச்சுருப்போம், வாட்ஸ்அப்பில் போடுவோம், எல்லாம் பண்ணுவோம். அவங்கள அழகாக தொடச்சி ஒரு ஒரு பேப்பர் போட்டு சுற்றி பரண மேலே வச்சுட்டோன்னு வச்சிங்களேன், கொஞ்சம் நல்லதாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து அவங்கள பயன்படுத்துகிறதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சும்மா வச்சுட்டு நம்மளும் ஆ சரி பண்ணுவோம், எதையோ பண்ணுவோம், டெய்லி பார்க்குறதுனால எதனா யூஸ் இருக்கா என்ன? நீங்கள் உங்களை கண்டறிவதே இந்த வாழ்க்கையின் நோக்கம். அதுக்கும் நீங்கள் கண்டறியறதுக்காக எதுவும் பண்ணலாம் வேணாம். நீங்கள் பண்ண வேண்டியது தாழ்வு மனப்பான்மையிலேருந்து வெளியில் வந்துடணும். தாழ்வு மனப்பான்மையை குப்பை தொட்டியில் போட்டுடணும். குற்ற உணர்வை குப்பை தொட்டியில் போட்டுடணும். புரியுதுங்களா? மனமே ஒரு குப்பை தொட்டி தான். அந்த குப்பை தொட்டியை தூக்கி இன்னொரு குப்பை தொட்டியில் போட்டுடணும். புரியுதுங்களா? இப்போ இதெல்லாம் தூக்கி குப்பை தொட்டியில் போட்டிங்கன்னா நீங்கள் தனித்து தான் இருப்பீங்க. நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே விஷயந்தான், கவனிக்கிறது. கவனித்து கவனித்து இந்த நொடியில் வாழுங்கள். இந்த வாழ்க்கையே வாழப்படுறதுக்காக கொடுக்கப்பட்டது தான். ஆனால் நம்ம இந்த வாழ்க்கையை தவிர மற்ற எல்லா விஷயங்களையும் கவனமுடனும் ஆற்றலுடனும் பெருக்கத்துக்காகவும் பணப்பெருக்கத்துக்காகவும் நம்ம செய்கிற வேலையை ரொம்ப திறமையுடன் செய்கிறோம்னு நினச்சிட்டு இருக்கோம். இப்படி கிடையாது.
நீங்கள் எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் நீங்கள் ஏழை தான். ஏன்னா அதை நீங்கள் பயன்படுத்தவே முடியாது. உங்களுக்கு அந்த மாதிரி கொள்கைகள் கொடுக்கப்பட்டு விட்டது. நீங்கள் வந்து மற்றவனோட மேலே மேலே இருக்கணும்னு நினச்சி நினச்சி உங்கள் வாழ்க்கையை அடமானம் வைத்து கொண்டே போகிறீர்கள். நீங்கள் ப்ளெட்ஜ் பண்ணி தான் வாழ்ந்துக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் இந்த நொடியில் வாழணும். அந்த நொடியில் வாழ்கிறவனுக்கு கிடைக்கக்கூடியது தான் ஞானமும் இறைத்தன்மையும். நீங்கள் நொடியில் நொடியில் வாழறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது கவனம் தான். கவனமாக வாழணும், அவ்வளோதான். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்தால் போதுமானது. ஞானமும் இறைத்தன்மையும் தன்னால் உங்களை சே வந்து அடைஞ்சிரும். நீங்கள் அதுக்கான எந்த முயற்சியும் செய்யக்கூடாது. நீங்கள் சும்மா தான் இருக்கணும். உங்கள் வாழ் உங்கள் கண்ணு முன்னாடி என்ன வாழ்க்கை காட்டப்பட்டிருக்கோ, அது பெரிய பணக்கார வாழ்க்கையாக இருக்கலாம், இல்லை ஏழை வாழ்க்கையாக இருக்கலாம், இல்லை மி மிதமான வாழ்க்கையாக இருக்கலாம். இப்போதைக்கு இந்த ப்ரெசண்ட்டில் ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அதை ஏற்றுக்கொண்டு அனுபவித்து நொடிக்கு நொடி வாழ்ந்து உங்கள் வாழ்க்கையை கடந்து செல்லுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு எந்த எய்மும் வேணாம், கோலும் வேணாம், எந்த எதுவுமே வேணாம். அதெல்லாம் தூக்கி குப்பை தொட்டில் போட்டு படகுல ஏறிடுங்க. துடுப்பு இருக்குல்ல, தூக்கி போட்டுருங்க கரையிலேயே. அது எங்கெல்லாம் போதோ மகிழ்ந்து சந்தோஷமாக நிதானமாக உங்கள் வாழ்க்கையை கவனிங்க. நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ ஆசைப்பட்டிருக்கீங்களோ அது எல்லாம் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். நீங்கள் முயற்சி பண்ணுறதுனால தான் அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கவே மாட்டுது. இதான் உண்மை. அதுக்கப்புறம் இல்லை நான் ஒரு என்ன நான் ஒரு முட்டாள்னு நினச்சிங்கன்னா உங்களோட விருப்பம் அது. நீங்கள் இந்த வாழ்க்கை என்னும் படகில் ஏறி துடுப்பை தூக்கி கரையிலே போட்டு பயணம் மேற்கொள்ளுங்கள். அது உங்களை அழகான இடத்திற்கு கொண்டு செல்லும். நீங்கள் வாழ்வீர்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அடமானம் வச்சு தான் இந்த மொத்த வாழ்க்கையும் வாழ்ந்துன்னு இருக்கீங்க. நீங்கள் வட்டி கிட்டி எல்லாத்தையும் கட்டி தான் ஆகணும். எப்போ இந்த வாழ்க்கை உங்களுக்கு புரியும் அப்படின்னா, நம்ம இங்கேருந்து எடுக்கப்படுவோம்ல, நீக்கப்படுவோம் பார்த்தீங்களா? மரணம் வந்து நம்மளை பிடிக்கும் பார்த்தீங்களா? ஒரு நிமிஷம் டைம் இருக்குன்னு வச்சிங்களா, you are நீங்கள் அப்போ தான் ரியலைஸ் பண்ணுவீங்க, நம்ம எல்லாருக்கூடயும் அன்பா இல்லையே, நம்ம எல்லாருக்கூடயும் ஒழுங்காக வாழலையே, இந்த பொருள்லாம் அப்போ தான் நம்ம எதுவும் யூஸ் பண்ண முடியாது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அந்த திடுக்கூறான சமயத்தில் நீங்கள் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினை நினைப்பீர்கள். அப்பொழுது வாழ்க்கையே இருக்காது. கரையிலேயே நின்றுட்டு இருக்க வேண்டியதான். வாழாமல் அந்த படகுல ஏறி இருந்தால் கூட அட்லீஸ்ட் வாழ்ந்த சந்தோஷமாச்சும் கிடச்சிருக்கும். நத்திங், எதுவும் கிடச்சிருக்காது. எல்லாமே உங்களை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கும் உங்களை சிந்திக்க விடாமல் நான் என்ன கொடுக்குறேனோ அதில் வாழுங்க அப்படின்னு. ஆனால் நீங்கள் பறந்து திரிந்து இந்த உலகத்தை அனுபவிக்கவே பிறந்தீர்கள். அது உங்களுக்கு தெரியாது. உங்களோட சிறகுகளை கட் பண்ணுறதுக்காகவே கொள்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கதைகள் உங்களுக்கு கதைகளை கொடுத்துருக்காங்க. நீங்கள் கதைகளை படிச்சுட்டு அது எப்படி தெரியுமா ஸ்டார்ட் ஆச்சு? ஆயா வடை சுட்ட கடையில் கதையிலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. சின்ன வயசில் நிலாவில் ஆயா வடை சுட்டுன்னு இருக்காங்க. எவ்வளோ ஒரு ஸ்டூப்பிடிட்டி பாருங்களேன். நம்மளை அந்த மாதிரி சிந்திக்க விடாமல் இப்போ கூட நம்ம வந்து சிலர்லாம் நினச்சின்னு இருப்போம், நம்ம இவ்வளோ பெருசாகிட்டோம்ல, இப்போ கூட நம்ம நினச்சிருப்போம் உண்மையாகவே நீ நிலாவில் ஆயா வடை சுட்டுன்னு இருப்பாங்க அப்படின்னு. அவங்க சுட்டது வடை கிடையாது, நம்பலை. ஒரு அந்த மாதிரி ஒரு கதையை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்கல்ல, அவங்க வந்து நம்மளை சுட்டது நம்பலை. நம்ம சுடப்பட்டே இருப்போம், அவ்வளோதான்.
இதெல்லாம் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். இவ்வளோ நாளாக இப்படி தான் இருக்கும். நம்ம நம்ம தான் புரிஞ்சுக்கணும், நம்ம தான் சிந்திக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொ அதாவது கொஞ்சம் ஒரு நான் ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா, நாம் இருவர் நமக்கு இருவர்னு ஒரு போர்டு, ஒரு வாசகம் வந்து அங்கங்கே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் நாமே நாமே இருவர் நமக்கு எதற்கு ஒருவர். அதுக்கப்புறம் காண்டம்ஸு இந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் சமூகத்தில் நிறைய உருவா உருவாக ஆரம்பிச்சுது. இதோட பின்னாடி இருக்க அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதன் வந்து கடவுளுக்கே ஷாக் கொடுக்குறான். எப்படி தெரியுமா? நீங்கள் என்ன வேணாலும், நீங்கள் எவ்வளோ வேணாலும் செக்ஸ் வச்சுக்கலாம், ஆனால் குழந்தை பெற்று பெற்றுக்கக்கூடாது. இப்போது இந்த நொடியிலேயே, இந்த நிமிஷத்துலேயே, இந்த நாள்லேயே ரீப்ரொடக்ஷன் வந்து ஸ்டாப் பண்ணிடணும். அதுக்கு தானே இந்த பரப்புரைலாம். காண்டம்ஸ் எதுக்கு நம்ம உரு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்கன்னா மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுக்கு. மனிதனாக பிறந்தா தானே இவ்வளோ பிரச்சனையும். யோசிச்சு பாருங்கள். ஞானம் அடையணும், என்லைட்மெண்ட் அடையணும், ப்ளஸ் இறைத்தன்மை அடையணும், இல்லை இந்த வாழ்க்கையான பிரச்சனைகள். மனிதனாக பிறக்கவே இல்லைண்ணா இப்போ இந்த இந்த நாள்லேயே ரீப்ரொடக்ஷன் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு தேவையான அப்போ நம்ம ரீப்ரொடியூஸ் பண்ணிக்கிறோம் மனிதர்கள் அப்படின்னு வச்சுங்களேன். கடவுளே ஷாக் ஆகிடுவார்ல. அது அந்த மாதிரி தானே இந்த கொள்கைகள்லாம் நம்மளுக்கு பரப்பப்படுது. யோசிச்சு பாருங்கள். இதில் வேற யோ நீங்கள் பாருங்களேன் எப்படி நம்மளுக்கு அந்த கொடுக்குறாங்க. நாமே இருவர் நமக்கு எதுக்கு ஒருவர். எதுக்காக எதுக்குன்னா கடவுளுக்கே ஷாக் கொடுக்கறதுக்கு. ஏன்னா அப்போ தானே கர்மாலாம் வேலை செய்ய முடியும். ஒருத்தன் பிறக்கவே இல்லைன்னா என்ன ஆக போகுது? முடிஞ்சு போக போகுது, எல்லாமே முடிஞ்சு போக போகுது. எவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக நம்மளை ஆர்கனைஸ் பண்ணிகிட்ருக்காங்கன்னு நீங்கள் தான் சிந்திக்கணும். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் கவனித்து உங்கள் வாழ்க்கையை நொடிக்கு நொடி வாழ வேண்டியது. ஞானம் அடையிறதுக்கு ஓடுறது கிடையாது. இறைத்தன்மையை உணர்றதுக்கு எங்கேயும் ஓடலாம் வேணாம். நீங்கள் இந்த நொடியில் வாழ்ந்தால் போதும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை ஒரு ஒரு நொடியே, அவ்வளோதான். அதனால் நம்ம ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருக்க போகிறோமா, இல்லை தூங்கினே இருக்க போகிறோமா, இல்லை விழிச்சிக்க போகிறோமான்றது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம சிந்திக்கணும். நம்ம எந்த அமைப்பையும் சார வேணாம், அமைப்புகளையும் உருவாக்க வேணாம். தனி மனித மாற்றம் ஒன்றே போதுமானது. அவங்கவுங்க மாறிக்கிட்டு அவங்கவுங்க அப்படி அப்படியே இருக்க வேண்டியதுதான். புரியுதுங்களா? இவ்வளவும் நான் சொல்லியிருக்கேன்ல, இதெல்லாம் சிந்திச்சு பாருங்கள். இதில் நிறைய கான்ட்ரடிக்ஷன்ஸ் உங்களுக்கு வரும், பரவாயில்ல. லாஸ்ட்டாக என்னையும் ஒரு குப்பைத்தொட்டியில் போட்டு அந்த குப்பைத்தொட்டியை இன்னொரு குப்பைத்தொட்டியில் போட்டு தூக்கின்னு போய் வெளியே போட்டுருங்க. ஏன்னா இதெல்லாம் நான் உங்களை சிந்திக்க வைக்க முடியுமா? நீங்கள் என்னெல்லாம் உங்கள் கையில் வச்சிட்ருக்கீங்களோ அதை பற்றி நான் பேசியிருக்கேன். அதை சிந்திச்சு பார்த்து கீழே போட முடியுமா, இல்லை அது உள்ளே இருக்க போகிறீங்களான்றது நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். புரியுதுங்களா? நன்றி. இறைவன் போதுமானவன்.